வணக்கம். இந்த வீடியோவில் வருவாய்த்துறையின் பட்டா, நில அளவை மற்றும் பத்திரப்பதிவு தொடர்புடைய சில விஷயங்கள் பற்றி தமிழக அரசினுடைய ஒரு முக்கியமான செய்தி வெளியீடு தகவல் பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க. செய்தி வெளியீடு எண் பாருங்க மற்றும் நாள் பாருங்க, 17/7/2024. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஆட்சியில் மக்களின் கோரிக்கையை ஏற்று ஏழை எளியோருக்கு இதில் சொல்லப்பட்டுள்ள அளவுக்கு இலவச வீட்டுமனை பட்டாக்கள் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டுள்ளன அப்படின்னு சொல்லிட்டு வருவாய்த்துறை பற்றிய இந்த தமிழக அரசினுடைய சிறப்பான அம்சங்கள் பற்றி சொல்லியிருக்காங்க. அதாவது தற்போதைய தமிழக அரசு வருவாய்த்துறையில் என்னென்னலாம் மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க, என்னென்னலாம் நடைமுறையில் கொண்டு வந்திருக்காங்க என்பதை பற்றிய செய்தி வெளியீடு தான் இது. சரி வாங்க சுருக்கமாக பார்ப்போம். மக்களை முன்னேற்றிடும் வருவாய்த்துறை பணிகள் அப்படிங்கிற டாபிக்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. வருவாய்த்துறை ஆங்கிலேயர் காலத்தில் உருவாக்கப்பட்ட துறை. இந்த துறை ஒரு காலத்தில் நில வரி வசூல் செய்கின்ற பணியை மட்டுமே செய்து வந்தது. இந்த துறை தற்போது பொது நிர்வாக துறையாக, மக்களின் நலன் காக்கும் துறையாக செயல்பட்டு வருகிறது. பொதுமக்களுக்கு தேவையான சான்றிதழ்கள் வழங்குதல், ஓய்வூதியம் வழங்குதல், சமூக நலத்திட்டங்களை செயல்படுத்துதல், குறைதீர்க்கும் முகாம்கள் நடத்தி பொதுமக்களின் குறைகளை அறிந்து அவர்களுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுத்தல் அப்படின்னு நிறைய லிஸ்ட் கொடுத்திருக்காங்க. கீழே பாருங்க. நில உரிமையாளர்களுக்கு பட்டா வழங்குதல், அரசின் வளர்ச்சி திட்டங்களுக்கு நிலம் கையகப்படுத்தி கொடுத்தல், அரசு நிலங்களை பாதுகாத்து ஆக்கிரமிப்புகளை அகற்றுதல், நில சீர்திருத்த சட்டங்களை செயல்படுத்துதல், அரசு நிலத்தை தனியாருக்கு குத்தகைக்கு வழங்குதல், பட்டா மாறுதல் செய்கின்ற நிலத்தின் எல்லைகளை அளந்து காட்டுதல், இது போன்ற பல்வேறு பணிகளை செய்வதாக சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்க, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வழங்கிய இலவச வீட்டுமனை பட்டாக்கள் அப்படின்னு சொல்லிட்டு லிஸ்ட் கொடுத்திருக்காங்க பாருங்க. தற்போதைய அரசு வழங்கிய இலவச வீட்டுமனை பட்டாக்கள் பற்றிய லிஸ்ட் கொடுத்திருக்காங்க. அடுத்து முதலமைச்சர் அவர்கள் உருவாக்கிய எங்கிருந்தும் எப்போதும் இணையவழி பட்டா மாறுதல் திட்டம் அப்படின்னு சொல்லி கீழே கொடுத்திருக்காங்க. அடுத்து பாருங்க, இணையத்தில் நகரங்களின் புலப்படங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்திருக்காங்க பாருங்க. மாநிலத்தில் மொத்தமுள்ள 186 நகரங்களில் 179 நகரங்களுக்கான புலப்படங்கள் கணினிப்படுத்தப்பட்டு இணையத்தில் ஏற்றப்பட்டுள்ளன. எஞ்சிய 7 நகரத்திற்கான புலப்படங்கள் கணினிப்படுத்தப்பட்டுள்ளன. இணையத்தில் ஏற்றும் பணிகள் நடைபெற்று வருகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நகரங்களுக்கு, டவுன் பகுதிகள். அடுத்து பாருங்க, புல எல்லைகளை அளந்திட இணையதளம் மூலம் விண்ணப்பிக்கும் புதிய முறை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். அடுத்து முக்கியமானது பாருங்க, கையால் எழுதப்பட்ட பழைய ஆவணங்களை ஒளிபிம்ப நகல் எடுத்து பராமரித்தல் பணி. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் அறிவுரையின்படி கையினால் தயாரிக்கப்பட்ட பழமையான ஆவணங்களை ஒளிபிம்ப நகல் எடுத்து பராமரிக்கும் பணி சென்னையில் உள்ள ஆவண காப்பகம் மற்றும் நிலளவை மற்றும் நிலவரி திட்ட அலுவலகத்தில் நடைபெற்று வருகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 3 ஆண்டுகளில் 9,40,725 தாள்கள் ஒளிபிம்ப நகலெடுத்து பாதுகாக்கப்பட்டுள்ளன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நில அளவை துறை பற்றி சொல்லியிருக்காங்க பாருங்க. பதிவுத்துறையில் சார்பதிவாளர் அலுவலகத்தில் பத்திரங்கள் பதிவு செய்யப்பட்டவுடன் அவற்றில் 2 ஏக்கர் 3 ஏக்கர் நிலங்கள் ஒருவருக்கே இருந்தால் அவருக்கு உடனடியாக பட்டா மாற்றி கொடுக்கப்படுகின்றன. உரிய முறையில் இணையதளத்திலும் பதிவு செய்து கொடுக்கப்படுகின்றன.
உன
ஒருவர் 2 ஏக்கருக்கு மேல் நிலம் வாங்கி விற்பனைக்காக மாவட்ட நிர்வாகத்தின் அனுமதியுடன் மனைகள் போட்டிருந்தால் விற்பனை செய்யப்படும் மனைகளை பதிவு செய்யும் போது மனை வாரியாக பட்டாக்கள் வழங்கப்படுகின்றன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முன்பு ஒரு மனை வாங்கினால் துறை அதிகாரி அந்த இடத்திற்கு சென்று அளந்து கொடுக்க வேண்டும். தற்போது அந்த நடைமுறை எளிமைப்படுத்தப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது போன்று அனைத்து பணிகளையும் எந்தெந்த முறையில் எளிதாக்க இயலுமோ அந்தந்த முறைகளில் துறையை எளிமைப்படுத்தி மக்களுக்கு நன்மை செய்யும் துறையாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வருவாய்த்துறையை மேம்படுத்தியுள்ளார்கள் என்பது பெருமைக்குரிய சாதனைகளில் ஒன்றாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்க, தற்போதைய தமிழக அரசு பொறுப்பேற்று 3 ஆண்டுகளில் வருவாய்த்துறையில் என்னென்ன மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்கன்னு கீழே சொல்லியிருக்காங்க பாருங்க. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் உருவாக்கிய உங்கள் தொகுதியில் முதலமைச்சர், முதலமைச்சரின் முகவரித்துறை, கள ஆய்வில் முதலமைச்சர், மக்களுடன் முதல்வர், நீங்கள் நலமா திட்டம், இது போன்ற பல புதுமையான திட்டங்களால் மக்கள் குறைகள் மனு வழங்கிய 15 நாட்களில் தீர்க்கப்படுகின்றன அப்படின்னு சொல்லியிருக்காங்க.